வணக்கம். இன்றைய செய்திகள். தமிழகத்தில் மூலைக்கு மூலை சாராயமும் போதைப் பொருட்களும் தாராளமாக கிடைக்கின்றது என்று பாஜக கலை கலாச்சார பிரிவு மாநில செயலாளர் நடிகை கஸ்தூரி குற்றம் சாட்டியுள்ளார். அத்துடன் விடியல் தரப்போகிறார் என ஒருவரை சொன்னார்கள். ஐந்தாண்டுகள் ஆகிவிட்டது, விடியல்தான் இன்னும் வரவில்லை. புலம்பெயர் தொழிலாளர்களை கத்தியால் தாக்கிய அதிர்ச்சியில் இருந்து மீள்வதற்குள் திருத்தணியில் ஜமால் என்பவர் மீதும் தாக்குதல் நடந்துள்ளது. தமிழகத்தில் போதை மட்டுமே உள்ளது. திராவிட இயக்கத்தை தொடங்கும் போது பிராமண சமூகத்தை வந்தேரி என்றார்கள். பிறகு வட இந்தியர்களை கூறியுள்ளனர். அதன் பின்பு பாஜக தமிழகத்திற்குள் வந்துவிடும் என பூச்சாண்டி காண்பித்தார்கள். தற்போது வடக்கிலிருந்து வயிற்று பிழைப்பிற்காக வருபவர்களை வடக்கன், பீடாவாயன் என அமைச்சர்களே பேசுகிறார்கள். அவன் நம்ம ஆள் இல்லை என்ற விஷத்தை பரப்பிவிட்டார்கள். வந்தாரை வாழ வைக்கும் தமிழகத்தில் வெளிமாநிலங்களில் இருந்து வருவதற்கு தற்போது பயப்படுகிறார்கள். தமிழகத்தில் வசிப்பவர்களே நிம்மதியாக வாழ முடியவில்லை. தமிழகத்தில் மூலைக்கு மூலை சாராயமும் போதைப் பொருட்களும் கிடைக்கின்றன. கேட்டால் இரும்பு கரம் கொண்டு அடக்குகிறோம், எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாது என கூறுகிறார்கள். ஒரு காலத்தில் தமிழகத்தை கடவுளாலும் காப்பாற்ற முடியாது என்ற சொன்ன ரஜினி இன்று என்ன சொல்கிறார்? தமிழகத்தில் ஜீரோ சதவீதம் தான் கஞ்சா உள்ளது என்று அமைச்சர் மா சுப்பிரமணியன் கூறுகிறார். ஆனால் உயர்வகை கஞ்சா கிலோ கிலோவாக புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது பிடித்திருக்கிறார்கள். யார் அந்த சார் என்ற கேள்விக்கு யாருமே இல்லை என்று சொன்னார்கள். இப்போது எங்கே அந்த கஞ்சா என்று கேட்டால் எங்கேயும் இல்லை என்றுதான் சொல்வார்கள் என்றும் நடிகை கஸ்தூரி பேசியுள்ளார். காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டம் அறிவித்துள்ள ஜாக்டோ ஜியோ போட்டோஜியோ நிர்வாகிகளுடன் அமைச்சர் ஏவா வேலு இன்று பேச்சு நடத்துகிறார். புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்பன உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பான ஜாக்டோஜியோ, அனைத்து அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள் மற்றும் உள்ளாட்சி பணியாளர்களின் கூட்டமைப்பான போட்டோஜியோ சார்பில் போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. இரண்டு சங்கங்களும் ஜனவரி ஆறாம் தேதி முதல் மாநிலம் முழுவதும் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டம் நடத்தப்படும் என அறிவித்துள்ளன. கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி தலைமை செயலகத்தில் அமைச்சர்கள் ஏவா வேலு, தங்கம் தென்னரசு, அன்பில் மகேஷ் ஆகியோர் தலைமையில் அரசு ஊழியர்கள் ஆசிரியர் சங்க நிர்வாகிகளுடன் பேச்சு நடந்தது. அதில் உடன்பாடு எட்டப்படவில்லை. கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி தலைமை செயலகத்தில் அமைச்சர்கள் ஏவா வேலு, தங்கம் தென்னரசு, அன்பில் மகேஷ் ஆகியோர் தலைமையில் அரசு ஊழியர்கள் ஆசிரியர் சங்க நிர்வாகிகளுடன் பேச்சு நடந்தது. அதில் உடன்பாடு எட்டப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
தமிழகத்தில் லட்சக்கணக்கானோரை பாதித்தது உருமாறிய கொரோனா தொற்றாக இருந்தாலும் வீரியம் குறைந்த வைரஸ் என்பதால் அச்சப்பட வேண்டிய அவசியம் ஏற்படவில்லை என்று பொது சுகாதாரத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் செப்டம்பர் மாதம் துவங்கி தற்போது வரை காய்ச்சல், உடல் சோர்வு, வறட்டு இருமல், தொண்டை வலி, சளி, கை கால் மூட்டு வலி உள்ளிட்ட பாதிப்புகளால் லட்சக்கணக்கானோர் பாதிக்கப்பட்டனர். சிலருக்கு காய்ச்சல் சரியானாலும் நான்கு முதல் எட்டு வாரங்கள் வரை தொடர்ந்து வறட்டு இருமல் நீடித்தது. இவ்வகை பாதிப்புகள் உருமாறிய கொரோனா ஏற்படுத்திய தாக்கம் என பொது சுகாதாரத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ரயில் பயணத்தின் போது கத்தியை வைத்து ஒருவரை தாக்குவது போன்ற வீடியோக்களை பரப்புவது இளைய தலைமுறையினரை வன்முறையில் ஈடுபட வழிவகுக்கும் என்று, குற்றம் நிகழாமல் தடுக்க அது போன்ற இணையதள முகவரிகளை முடக்க வேண்டும் என்றும் எக்ஸ் நிறுவனத்திற்கு தமிழக காவல்துறையின் சைபர் குற்றப்பிரிவு தலைமையக டிஜிபி சந்தீப் மிட்டல் கடிதம் எழுதியுள்ளார். அதில் ரயில் பயணத்தின் போது கத்தியை ஏந்தி பொதுமக்களில் ஒருவரை பொதுமக்களில் ஒருவரை தாக்கும் வீடியோவை சிலர் தங்கள் எக்ஸ் தளத்தில் பதிவேற்றியதாக கூறப்படுகிறது. பின் ஆன்லைனிலும் அது பரப்பப்பட்டது. இது போன்ற வீடியோக்களை பரப்புவது இளம் தலைமுறையினரை வன்முறையில் ஈடுபட வழிவகுக்கும். இது அமைதி, பொது ஒழுங்கு, சமூக நல்லிணக்கத்திற்கு கடுமையான அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிறது. சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளுக்கும் வழிவகுக்கும். திருத்தணியில் நடந்த இந்த சம்பவம் தொடர்பாக திருவள்ளூர் மாவட்ட சைபர் குற்றப்பிரிவு காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடைபெறுகிறது. தகவல் தொழில்நுட்ப சட்ட விதிகளின்படி இந்த இணையதள முகவரி சட்டவிரோத செயலை செய்ய பயன்படுத்தப்படுகிறது. எனவே மேலும் குற்றங்கள் நிகழாமல் தடுக்க இந்த எக்ஸ் முகவரிகளை முடக்க வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழகத்தில் தொடர்ச்சியாக நடக்கும் குற்ற செயல்கள் குறித்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு கடிதம் எழுதியுள்ளதாக தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். தமிழகத்தில் பதினேழு பதினெட்டு வயதுள்ள இளைஞர்கள் கையில் பாடப்புத்தகங்களுக்கு பதில் அரிவாள் இருப்பது மிகுந்த வேதனையாக உள்ளது என்றும், தமிழகத்தில் தொடர்ச்சியாக நடக்கும் குற்ற செயல்கள் குறித்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு கடிதம் எழுதியுள்ளதாகவும் கூறியுள்ளார். அத்துடன் தமிழகத்தின் தற்போதைய சட்டம் ஒழுங்கு சீர்குலைவுக்கு நடவடிக்கையாக ஆட்சியை கலைக்க வேண்டியது இல்லை, வரும் சட்டசபை தேர்தல் வாயிலாக தானாகவே அது நடந்துவிடும் என்றும், தமிழகத்தின் முந்தைய admk ஆட்சியில் நான்கு புள்ளி ஐந்து லட்சம் கோடியாக இருந்த மாநில கடன் தற்போது ஒன்பது லட்சம் கோடி ரூபாயை தாண்டி உள்ளது என்றும், நிதி மேலாண்மை சரியில்லாததால் மக்களுக்கு பொங்கல் பரிசு வழங்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. நடிகர் விஜய் சில நிகழ்வுகளுக்கு மட்டுமே கருத்து சொல்கிறார், அது சரியான அணுகுமுறை அல்ல. முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் மீண்டும் அதிமுகவில் இணைந்தால் வரவேற்கிறேன் என்றும் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.